Bala எலும்பு முறிவு மருத்துவமனைக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறோம். அனைவருக்கும் வணக்கங்க. இப்போ முழங்கால் அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா தொடை எலும்பு, இது வந்து தொடை எலும்பு, இது வந்து கால் எலும்பு, கீழே லெக்குன்னு சொல்கிறோம், இதை வந்து தை அப்படின்னு சொல்கிறோம். ஸோ இந்த இரண்டு எலும்புக்கு இடையில சந்து இருக்குது பார்த்தீங்களா, இந்த இடத்துல ஜவ்வுகள் உள்ளது. என்னென்ன ஜவ்வுகள் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மொத்தம் 6 ஜவ்வுகள். ஒன்று MCL, இன்னொன்று LCL, அதே மாதிரி உள்பக்கம் மீடியல் Meniscus, அதே மாதிரி வெளிப்பக்கம் லேட்ரல் Meniscus. இது போக அந்த முழங்கால முன்ன தள்ளுற வராமல் இருக்கிறதுக்கு ACL, இது பின்னாடி போகாமல் இருக்கிறதுக்கு PCL. So 1 2 3 4 5 6, 6 ஜவ்வுகள். ஸோ இந்த 6 ஜவ்வுகள் வந்து தொடை எலும்பையும் கால் எலும்பையும் இணைத்திருக்கிறது. ஒன்று ஒன்றுக்கு ஒரு ஒரு ஃபங்க்ஷன் இருக்குது. கால் வெளியில் போகாமல் இருப்பதுக்கு இந்த ஜவ்வு பிடிச்சிக்கும். இது கட்டாயிருச்சுன்னு வச்சுக்கோங்க, கால் இப்படி நகர்த்தணும்னா நகர்ந்துடும். MCL ரொம்ப ரேராக தான் இன்ஜுரி ஆகும். அதுவும் வந்து முடிந்த அளவுக்கு அந்த ஃபெமரல் மேல் பகுதியில் தான் இன்ஜுரி ஆகும். இது தன்னாலேயே சரியாகக்கூடிய தன்மை உள்ளது. பெல்ட் மட்டும் போட்டு 6 வாரம் ரெஸ்ட் எடுத்தால் போதும். ஐசோலேட்டட் MCL இன்ஜுரியாக இருந்து இந்த இடத்துல ஃபெமரல் தொடை எலும்பு கிட்ட கிழிஞ்சிருச்சுன்னா, இதே இந்த இடத்துல கிழிந்து விட்டால் இது வந்து இது கிழியுதுனாவே கண்டிப்பாக இந்த இடத்துல ஏதோ ஒரு ப்ராப்ளம் ஆகும். ஸோ அப்படி கிழியும் பொழுது இதை வந்து ஆங்கர், சூச்சர் ஆங்கர், கரைகிற மாதிரி ஆங்கர்லாம் போட்டு இதை அட்டாச் பண்ணி ரிப்பேர் பண்ணணும். அதாவது MCL repair பண்ண வேண்டும். ஸோ இது MCLஐ பொறுத்த மட்டும். முழங்காலில் எது அதிகமாக அடிபடும் அப்படின்னு கேட்டிங்கன்னா ACL ஜவ்வு, மீடியல் Meniscus ஜவ்வு. இதில் முதலிடம் எது அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக அந்த மீடியல் Meniscus ஜவ்வு தான் முதல்ல அடிபடக்கூடிய ஜவ்வு. என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்ட்ராங்காக அட்டாச் ஆன ஒன்று தான் மீடியல் Meniscus. ஆனால் கிளியறதும் முதல்ல தான். அது எப்படி ஸ்ட்ராங்காக அட்டாச் ஆனது முதல்ல கிளியுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸ்ட்ராங்காக அட்டாச் ஆனது, அதாவது ஒரு நாணல் வந்து பார்த்திங்கன்னா கால் காற்று வரும் பொழுது அப்படியே வளைந்து விடும், அது வந்து ஃப்ளெக்சிபிளாக இருக்கும். அதே மாதிரி இந்த சில ஜவ்வுகள்லாம் ஃப்ளெக்சிபிளாக இருக்கும், ஃபிக்ஸ்டாக இருக்காது, டைட்டாக பிடிச்சிருக்காது. கொஞ்சம் அப்படியே கால் இப்படி நகர்றப்ப கொஞ்சம் வளைஞ்சு கொடுக்கும், அப்போ அது கிளியாது. எது ஸ்ட்ராங்காக அட்டாச் ஆகிருக்கோ கால் டக்குன்னு ட்விஸ்ட் ஆகிறப்ப ஸ்ட்ராங்காக அட்டாச் ஆனது மீடியல் Meniscus. அதனால தான் மீடியல் Meniscus அதிகமாக கிழிகிறது. இந்த மெனிஸ்கஸோட வேலை என்ன அப்படின்னு பார்த்தா, எப்படி MCL LCL காலை வந்து பக்கவாட்டில் போகாமல் நகராமல் தடுக்குதோ, இது வந்து தடுப்பது கிடையாது. இது வந்து மூட்டு தேய்மானத்தை தடுக்கும். ஆக்சியல் லோடு, இப்போ நம்ம காலை வெயிட் கொடுத்து நடக்கிறோம், அப்போ இந்த லோடு எலும்போட எலும்பு உரசும் பொழுது எலும்பு தேய்மானமாகும். அதை தவிர்ப்பதற்காக இருக்கிற சஸ்பென்ஷன் தான் medial meniscus. So medial meniscus தான் அதிகமாக கிழிவது. மீடியல் Meniscus தான் அதிக முக்கியத்துவம் வாய்ந்தது. ஏன்னு கேட்டிங்கன்னா இப்போ ACL கிழிந்து விட்டது அப்படின்னா என்ன ஆகும்? கால் ஸ்லிப் ஆகும்.
மெதுவாக நடந்தால் ஸ்லிப் ஆகாது, பெல்ட் போட்டுக்கிட்டால் ஸ்லிப் ஆகிறது கம்மியாகும், லைட் ஒர்க் பண்ணிட்டா ஸ்லிப் ஆகாது. ஸ்போர்ட்ஸ் விளையாண்டாலோ, ஓடுனாலோ, ஜம்ப் பண்ணாலோ, குதிச்சாலோ, இந்த மாதிரி ஹை ஆக்டிவிட்டீஸ் பண்ணுறப்ப, ஹை டிமாண்ட் ஆக்டிவிட்டீஸ் பண்ணுறப்ப தான் இந்த ACL ஜவ்வு கிழியும். ஸோ அதற்காக ACL ஜவ்வை சரி செய்யக்கூடாதுன்னு நான் சொல்ல வரல. ACL ஜவ்வு, மீடியல் மெனிஸ்கல் ஜவ்வு இரண்டுமே கிழிந்திருக்கும் பொழுது எதற்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும் என்றால் மீடியல் மெனிஸ்கல் தான் முதல் முக்கியத்துவம் தர வேண்டும். ஏன் அப்படின்னா அது வந்து முழங்காலுடைய சஸ்பென்ஷன் அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. ஏன் அப்படி பார்க்கப்படுகிறதுனா, இப்போ ஒரு வண்டியோட சஸ்பென்ஷன் டேமேஜ் ஆகுதுன்னா எல்லா ஸ்பேர்ஸும் ஒன்று ஒன்றா அடி வாங்கும்பாங்க, ஒன்று ஒன்றா டேமேஜ் ஆகும்பாங்க. ஸோ அதுபோல் ஒன்று வந்து நம்மளுக்கு அந்த சஸ்பென்ஷன் போகிறப்ப அந்த ஒரு பெயின் வரும். இரண்டாவது இதனால் இந்த குருத்தெலும்பு, தொடை குருத்தெலும்பு, கால் குருத்தெலும்பு டேமேஜ் ஆகும். இது மாதிரி Meniscus ஜவ்வை சரியாக ட்ரீட்மெண்ட் செய்யாமல், ஏன் சரியாக ட்ரீட்மெண்ட் செய்யாமல் இருக்காங்க அப்படின்னா அது வலி ரொம்ப கம்மியாக இருக்கும். எம்ஆர்ஐ ஸ்கேனில் நிறைய எம்ஆர்ஐ ரிப்போர்ட்ஸ் அனுப்பிச்சுட்றீங்க, horizontal tear, radial tear, vertical tear, longitudinal tear, bucket handle tear அப்படின்னு வரும். அது அப்பப்போ தானே வருது. ACL மாதிரி, ஏசிஎல்னா கூட கால் ஸ்லிப் ஆகும். அப்போ மக்கள் மனதில் ACL ஜவ்வுங்கிறது முக்கிய பயமாக இருக்குது. மீடியல் மெனிஸ்கஸ்ன்றது கண்டுகொள்ளாத ஒன்றாக இருக்குது. ஆனால் நாம் கண்டுகொள்ள வேண்டியது, முக்கியத்துவம் கொடுக்க வேண்டியது மீடியல் Meniscus தான். ஸோ அந்த மீடியல் Meniscus கிழிந்தால் கண்டிப்பாக அது 80% தன்னால் கூடும், 20% தான் தேவைப்படும். அதுலேயும் 80% பிஆர்பியில் சரி பண்ணலாம், மீதி 20% தான் நுண்துளை சிகிச்சை செய்யப்படும். அப்போ 100இல் வந்து 20% தான் வந்து சர்ஜரியே தேவைப்படும். அதுலேயும் 80% வந்து இன்ஜெக்ஷன்லேயே சரி பண்ண முடியும். ஸோ அப்போ இது முக்கியமானது, ஈஸியாக சரியாகக்கூடியது, சுலபமாக சரியாகக்கூடியது. ஸோ அப்போ கவனத்தில் கொள்ளாமல் அதை வந்து நெக்லெக்ட் பண்ணாதீங்க. மெனிஸ்கல் டேர்னா கண்டிப்பாக உங்களோட எலும்புமுறிவு சிகிச்சை அணுகுங்க. அவங்க கண்டிப்பாக பார்த்துட்டு பக்கெட் ஹேண்டில் டேராக இருந்தாலும், மிகப்பெரிய லாஞ்சிடியூடல் டேராக இருந்தாலும், மிகப்பெரிய ஹரிசாண்டல் டேராக இருந்தால் மட்டும்தான் அறுவை சிகிச்சை. முக்கால்வாசி வர்றது radial tear, small horizontal tear, oblique tear அப்படிங்கிற மாதிரி வரும். ஸோ இது வயதானவர்களுக்கு வரும்போது டீஜெனரேட் டேராக இருக்கும். அதற்கு ட்ரீட்மெண்ட்டே டிஃப்ரெண்ட்டு. அது வந்து மெனிஸ்கல் டேராக கன்சிடர் பண்ணக்கூடாது, அது மூட்டு தேய்மானமாகத்தான் கன்சிடர் பண்ண வேணும். மெனிஸ்கல் டேர் பல பதிவுகளில் சொல்லியிருக்கேன். இள வயதில் வரும்பொழுது வேறு, வயதானவர்களுக்கு வரும்பொழுது வேறு. ஒரு 20 வயது 25 வயது இளைஞர் விளையாட்டு காயங்களில் மெனிஸ்கல் டேர் ஆகும் பொழுது மெனிஸ்கஸை சரி செய்தால் போதும். 60 வயதானவர் மெனிஸ்கல் டேரோடு வரும் பொழுது மெனிஸ்கல் டேர் எதனால் வருகிறது? மூட்டு தேய்மானத்தினால் வருகிறது. ஸோ டீஜெனரேட்டிவ் மெனிஸ்கல் டேர், அது மெனிஸ்கல் எதனால் கிழிந்திருக்குங்கிறது டீஜெனரேஷன், வயதானதால் தேய்மானம். ஸோ அப்போ தேய்மானத்தை சரி செய்ய வேண்டுமே ஒழிய ஜவ்வு கிழிதலை சரி செய்து பிரயோஜனம் இல்லை. இள வயது வரும் பொழுது மூட்டு தேய்மானம் இருக்காது, ஜவ்வு கிழிதல் மட்டுமே இருக்கும். அப்பொழுது அந்த ஜவ்வு கிழிதலை சரி செய்ய வேண்டும். ஏன்? மூட்டு தேய்மானம் வராமல் இருக்க. கோழியிலிருந்து முட்டை வந்ததா, முட்டையிலிருந்து கோழி வந்ததா என்பது போல. ஸோ இந்த ஜவ்வு ஜவ்வு தேய்மானமாக கிழிந்து தேய்மானமானால் மூட்டு தேய்மானத்தை உருவாக்கும். மூட்டு தேய்மானமானவர்கள் ஜவ்வு கிழிந்திருந்தால் மூட்டு தேய்மானத்தை சரி செய்ய வேண்டும். ஸோ மூட்டு தேய்மானம், ஜவ்வு கிழிதல் எதில் முதல் முக்கியம்னா மூட்டு தேய்மானம் தான் முதல் முக்கியமே ஒழிய ஜவ்வு கிழிதல் இரண்டாம் பட்சமே. ஜவ்வு மட்டும் கிழிந்திருந்து மூட்டு தேய்மானம் இல்லாத பொழுது ஜவ்வு தன்னால் சரியாகுமா, இல்லை சரி செய்ய வேண்டுமா என்கிற கேள்வி வரும். அது 80% சரியாக சொன்னாலே சரியாயிடும், 20% தான் சரி செய்ய வேண்டும். 80% பிஆர்பியில் சரியாகும், 20% தான் அறுவை செய்யப்படும். ஸோ 100இல் 20, அந்த 20இலே 20 தான் வந்து அறுவை சிகிச்சை. ஸோ ரொம்ப ரேர் பாசிபிலிட்டி தான். பட் ஆனால் அந்த ரேர் பாசிபிலிட்டியை நீங்கள் விட்டுறக்கூடாது, அதை வந்து நம்ம கரெக்ட் பண்ணணும். இல்லை என்றால் மூட்டு தேய்மானம் வரும். ஸோ அதில் அடுத்து முக்கியமானது நம்ம எல்லாரும் கேட்கக்கூடிய கேள்வி ACL, முழங்காலுடைய அச்சாணின்னு சொல்கிறோம். அப்போ PCL அச்சாணி இல்லையானா கண்டிப்பாக அச்சாணியின் இரு பக்கங்கள், இரு அச்சாணிகள் வந்து ஏசிஎலும் பிசிஎலும். இதில் அதிகமாக கிழிவது ACL அப்படிங்கிறதுனால இது வந்து நம்ம வந்து அதிக கவனம் பெறுகிறது. இப்போ ஒரு நோயாளி பார்த்தீங்கன்னா ஜூன் மாதம் வந்தார், 8ஆம் தேதி பார்த்தீங்கன்னா வந்து இந்த மாதிரி வந்து ஒரு முழங்கால் மூட்டு ஒரு சாலை விபத்து, இந்த மாதிரி வந்து மூட்டு அடிபட்டு மூட்டு வந்து பார்த்தீங்கன்னா இந்த எலும்புக்கு அந்த எலும்புக்கும் பார்த்தீங்கன்னா இது தொடை எலும்பு, இது கால் எலும்பு நகர்ந்துள்ளது. எம்சிஎல் இங்கே இருந்திருக்கும், எல்சிஎல் இங்கே இருந்திருக்கும், ஏசிஎலும் பிசிஎலும் கிழிந்து விட்டது, மெனிஸ்கஸும் கிழிந்து விட்டது. ஸோ மீடியல் மெனிஸ்கஸும் கிழிஞ்சிருச்சு. ஸோ இப்போ 1 2 3 3 ஜவ்வுகளும் கிழிந்துள்ளது. இந்த 3 ஜவ்வும் கிழிஞ்சு இமிடியேட்டாக ஒரே நேரத்தில் அந்த ஒரு 4 நாட்கள் கழித்து என்ன பண்ணோம், இது வந்து முழங்காலை வந்து பார்த்தீங்கன்னாவே தெரியுது, முழங்கால் வந்து பின்பகுதியாக போயிருக்கு. இங்கே வர வேண்டியது கால், தொடை எலும்பு இங்கே இருக்குது, கால் எலும்பு இங்கே வர வேண்டும். அதற்கு பொதுவாக பின்னோக்கி சென்று விட்டது. ஏன்? PCL கிழிந்து விட்டது. அப்போ ACL கிழிந்தால் முன்னால் போகும், PCL கிழிந்தால் பின்னால் போகும்னா அதிகமான ஃபோர்ஸ் வந்து இங்கே பின்பகுதியில் இருப்பதால் PCL தான் ACL விட முதல் அச்சாணி. ஏன் நம்ம வந்து PCL அதிகமாக பேசுறது அப்படின்னா PCL வந்து அபூர்வமான ஒன்று. ACL கிழிவதை விட PCL கிழிவது அபூர்வமானது, ரொம்ப அதிசயமாக தான் நடக்கும். ACL தான் அதிகமாக கிழியும். ஸோ அந்த PCL கிழிவதால் PCL தான் மோர் பவர்ஃபுல். இப்போ ஏசிஎலும் பிசிஎலும் கிழிந்து விட்டால், இது பிசிஎல்னு வச்சுக்கேன், இது கிழிஞ்சிருச்சுன்னா ஃபஸ்ட்டு பிசிஎலை சரி பண்ணணும். அப்போ தான் முழங்காலோட அலைன்மெண்ட் கரெக்டாக இப்படி வரும். இப்போ PCL வந்து பண்ணணும் உடனே என்ன பண்ணோம்னா கால் முன்னாடி வந்துடும், ஸ்ட்ரைட் ஆயிரும். அதுக்கப்புறம் தான் ஏசிஎலை ஃபிக்ஸ் பண்ண வேணும். இது மாதிரி மிடில் Meniscus, ACL, PCL 3 ஜவ்வையும் ஒரே நேரத்தில் 1.5 மணி நேரத்தில் வந்து இந்த மூன்றையும் சரி செய்தோம். சரி செய்து இதில் மிகப்பெரிய பிரச்சனை என்ன தெரியுங்களா? மூன்றையும் சரி செய்யும் பொழுது பிசிஎலை பொறுத்தளவுக்கு பின்னாடி ரத்த குழாய்கள் வரும். இந்த ரத்த ஓட்டம் தடைபடுவதற்கு வாய்ப்பு உள்ளது. அடிபடும் பொழுது, மூட்டு விலகும் பொழுதே தடைபடலாம், அறுவை சிகிச்சையின் போது தடைபடலாம், அறுவை சிகிச்சைக்கு பின்னர் ஏற்படக்கூடிய வீக்கத்தினால் தடைபடலாம். ஆனால் இந்த மூன்றிலிருந்து தப்பித்தார், நல்ல வேலையாக தப்பித்தார். இதில் அடுத்த இரண்டாவது பிரச்சனை, முதலில் வாஸ்குலர் ப்ராப்ளம், இரத்த குழாய் ப்ராப்ளம். இரண்டாவது பிரச்சனை வந்து ஸ்டிஃப்னஸ், கால் வந்து ஏன்னா முன்னுக்கு பின், பின்னாடி இருக்கிற ஜவ்வையும் சரி பண்ணியிருக்கோம், முன்னாடி இருக்கிற ஜவ்வையும் சரி பண்ணுறோம். ஸோ இது இரண்டுமே டைட்டாக பிடிச்சிருச்சுனாலே காலை மடக்கிறது நீட்டுறதுல சிரமம் வரும் ஒன்று. இரண்டாவது வந்து பார்த்திங்கன்னா மெனிஸ்கஸையும் சேர்த்து சரி பண்ணியிருக்கோம். ஸோ அப்போ இந்த மூணும் சேர்த்து செய்கிறப்ப நம்ம ஃபிசியோதெரப்பி வந்து ஸ்லோவாகத்தான் பண்ணணும். இப்போ வெறும் ACL பண்ணுவது ஒரு வாரத்தில் 30 டிகிரி மடக்கலாம், ரெண்டாவது வாரத்தில் 60 டிகிரி மடக்கலாம், மூணாவது வாரத்தில் 90 டிகிரி மடக்கலாம்னு சொல்கிறோம். ஆனால் ACL, PCL, Meniscus மூன்று இணைவது காம்ப்ளெக்ஸ் பிரைமரி என்று சொல்வோம். Complex ligament injuries. So multi ligamentous injuries, மூன்று பல ஜவ்வுகள் கிழிந்துள்ளது. அப்பொழுது கொஞ்சம் நிதானமாக பொறுமையாகத்தான் ஃபிசியோதெரப்பி பண்ணணும். அப்போ இந்த பொறுமையாக பண்ணுவதில் சில நேரங்கள் ஏற்படக்கூடிய பிரச்சனை வந்து ஸ்டிஃப்னஸ் தவிர்க்க முடியாத ஒன்றாக இருக்கும். ஆனால் இப்போ இருக்கிற நவீன உலகத்தில் வந்து நன்றாக செய்தோம் என்றால் முடிந்த அளவுக்கு சீக்கிரமாகவே நம்ம ஃபிசியோதெரப்பி பண்ண வைக்கலாம். அப்படி பண்ண வச்சோம், அதில் கிடைத்த வெற்றியை பார்க்கும் பொழுது உள்ளபடியே நோயாளிக்கும் பெருமை, நோயாளிக்கும் சந்தோஷமாக இருக்குது, நம்மளுக்கும் மகிழ்ச்சியாக இருக்குது. அந்த தருணத்தை தான் இப்போ நம்ம வந்து இதில் பதிவிட உள்ளோம். அதற்குத்தான் இத்தனை விளக்கங்கள், இந்த ஜவ்வுகள், இத்தனை ஜவ்வுகள் உள்ளது, என்னென்ன ஜவ்வு நம்ம பண்ணியிருக்கிறோம் அப்படிங்கிறத பற்றி ஒரு விரிவான ஒரு விளக்கத்தை பார்த்தீங்க. இதை பண்ணின ஒரு நோயாளி காலை எவ்வளோ மடக்கி நிட்டுறாரு, கரெக்டாக 5 வாரங்கள் ஆகிவிட்டது. 5 வாரங்களே நாம் எக்ஸ்பெக்ட் பண்ணுறது ஒரு 60 டிகிரி மடக்கினாலே போதுமானது அப்படின்னு நினைப்போம். மடக்குவது மட்டுமல்ல, காலை ஃபுல்லாக நேராக நீட்டுவதும் ஃபுல் எக்ஸ்டென்ஷன் என்று சொல்லுவோம். அந்த எக்ஸ்டென்சர் லேக் இல்லாமல் காலை மேலே தூக்கும்போது சதைகள் சூப்பையாகிவிடும். ரொம்ப நாளாக ரெஸ்ட்டில் இருக்கிறதுனால, ப்ளஸ் நிறைய ஜவ்வுகள் அடிபட்ட காயங்கள்னால அந்த கால் ரெஸ்ட்டில் இருக்கிறப்ப கால் இந்த காலோட கால் சூப்பையாயிடுச்சுன்னு சொல்லுவாங்க, காலை ஃபுல்லாக மடக்க முடியலம்பாங்க. இது எதுவுமே இல்லாமல் நன்றாக முன்னேறி கொண்டிருக்கிற ஒரு நோயாளியினுடைய கால் மடக்குவதையும் நீட்டுவதையும் 5 வாரங்கள் ஆகிவிட்டது. ACL பண்ணியாச்சு, PCL பண்ணியாச்சு, அடுத்து ACL பண்ணியாச்சு, மெனிஸ்கஸும் பண்ணியாச்சு. ஸோ இந்த மூன்றும் நடந்த ஒரு நோயாளி முற்றிலுமாக குணமாகி கொண்டிருப்பதை நேர்கூட நம்ம பார்க்க போகிறோம். இவர் தான் வந்து அந்த 3 ஜவ்வு PCL, ACL plus medial meniscus மூன்றையும் சரி செய்தது. பார்த்தீங்கன்னா அதில் தெரியும், இதெல்லாம் அடிபட்ட காயங்கள், சாறு காயங்கள். இது அறுவை சிகிச்சை பண்ணியது வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல கிராஃப்ட் எடுத்திருக்கோம். இப்போ ஏசிஎலுக்கு இங்கிருந்து கிராஃப்ட்டு, பிசிஎலுக்கு இந்த இடத்துல இருந்து கிராஃப்ட். இதெல்லாம் அடிபட்ட காயங்கள். அறுவை சிகிச்சைனால் செய்தது பாருங்கள், தினோண்டு தான், தினோண்டு காயம், இந்த காயம், இது ஒரு கோடு மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, இதுதான். ஸோ இதுதான் நுண்துளை சிகிச்சை. இதில் கேமரா மூலமாக பார்க்குறோம். இந்த இடத்துல ஒர்க்கிங் போட்டுன்னு சொல்கிறோம். இதை வந்து கேமரா மூலமாக பார்க்குறோம். உள்ள ஏசிஎலும் கிளீன் இருக்கிறது, பிசிஎலும் கிளீன் செய்கிறோம். மீடியல் Meniscus இங்கே இருக்குது, அதை ரிப்பேர் பண்ணுறோம். பிசிஎலை சரி செய்கிறோம், ஏசிஎலை சரி செய்கிறோம். எல்லாம் கிளியர் பண்ணியாச்சு, ரெடி ஆயிடுச்சு, தையல் பிரிச்சாச்சு. ஏன்னா இப்போ ஒரு அஞ்சு வாரம் ஆயிடுச்சு இல்லையா, 5 வாரத்தில் எல்லாம் தையல் பிரிச்சு எல்லாம் புண்கள்லாம் ஆறக்கூடிய நிலைமையில் இருக்குது. இன்னும் ஓரிரு மாதங்கள் கழித்து பார்க்கும்போது இந்த தழும்புகள்லாம் எதுவுமே இருக்காது, எல்லாமே மறைந்து விட நன்றாக இருக்கும், பண்ணியதே தெரியாது. ஓரிரு வருடங்கள் கழித்து நாங்கள் நோயாளி பார்க்குறப்ப எந்த கால அறுவை சிகிச்சை செய்தோம் என்று வித்தியாசம் தெரியாத அளவுக்கு இருப்பதை நான் பார்க்க முடிகிறது. இதில் நிறையா வந்து இந்த கமெண்ட்ஸ் நான் பார்க்குறேன். நிறையா ஆப்ரேஷன் பண்ணால் காலை மடக்க முடியாது, ரொம்ப கஷ்டமாக இருக்கும், வேஸ்ட்டு, ஊசி போட்டாவே சரியாயிரும் அப்படிங்கிற சில தவறான புரிதல்கள். சில அறிவியல் மாற்றத்தில் நவீன யுகத்தில் போயிட்டுருக்கிற நம்ம இன்னும் மூட நம்பிக்கைகளும் இந்த மாதிரி நெகட்டிவான பேச்சுக்களும் அதிகமாகிறதால் தான் இந்த பதிவுகளை நம்ம அதிகமாக வந்து மக்கள் மனதில் நல்ல நம்பிக்கை ஊட்டும் விதமாக தான் திணிச்சிட்ருக்கோம். காலை மடக்குப்பா, ஃபுல்லாக நீட்டுமா, மேலே மேலே நீட்டுப்பா, கிட்டத்தட்ட ஒரு 10 டிகிரி, இன்னும் கொஞ்சம் இப்படி வரணும், இருந்தாலும் பரவாயில்லை. நல்லா நீட்டுமா, மடக்குப்பா, ஃபுல்லாக. வலி இல்லைல்ல, நல்லா இருக்குல்ல? கால் நீட்டுப்பா, நல்லா நீட்டு, ஃபுல்லாக மடக்கு நீட்டுறாரு. மடக்குப்பா, எந்த சப்போர்ட்டும் கிடையாது. கிட்டத்தட்ட 100 டிகிரி 110 டிகிரி வந்தாச்சு 5 வாரம். இது மிகப்பெரிய வெற்றி, கண்டிப்பாக மாற்று கருத்தே கிடையாது. இது நான் செய்திருந்தால் அல்ல, வேறொருத்தர் செய்திருந்தாலும் இது வெற்றி தான். இதை வந்து யார் பண்ணியது என்பது முக்கியம் அல்ல, என்ன செய்தோம் என்பது முக்கியம். எத்தனை பிரச்சனைகள், எத்தனை, அதாவது complicated problem with good result அப்படி என்று சொல்வார்கள். மிக சிக்கலான அறுவை சிகிச்சை, மிக சிறந்த முன்னேற்றம், அப்படி தான் இது எடுத்துக்கொள்ள முடியும். இது வந்து ஒரு நம்பிக்கையூட்டும் விதமாக எடுத்துக்கொள்ள வேண்டுமே ஒழிய இது வந்து ஒரு தன்னலமான ஒரு வார்த்தையாக எடுத்துக்கொள்ளக்கூடாது. ஸோ முழங்கால் நுண்துளை சிகிச்சை அப்படின்னாலே வந்து எல்லாரும் பயந்துட்டு இருக்கோம். ஓப்பன் பண்ணுவாங்க, கிழிப்பாங்க, மடக்க முடியாமல் போகும், ஸ்டிஃப்னஸ் வந்துடும். மூட்டு மாற்று சிகிச்சை தான் இந்த பிரச்சனையானா முதுகு தண்டுவடத்து பிரச்சனைக்கும் அதே தான். முதுகு தண்டுவடத்தில் கை வைக்கக்கூடாதுங்கிறாங்க, முழங்காலில் கை வைக்கக்கூடாதுங்கிறாங்க. ஏதோ ஒரு நெகட்டிவ் விஷயம் அப்துல் கலாம் எப்பொழுதுமே சொல்லுவார், பாசிட்டிவான விஷயங்களோட நெகட்டிவான விஷயங்கள் அதிகமாக மக்கள் மனதில் இடம் பிடிக்கிறது. அந்த நெகட்டிவ் உலகத்திலிருந்து நம்ம வந்து பாசிட்டிவான உலகத்தை நோக்கி போக வேண்டும். மாற்றிக்கிறோம், நம்ம நிறையா விஷயத்தை பாசிட்டிவாக நம்மளுக்கு மாற்றிக்கிறோம். நம்மளுக்கு தேவையில்லாத விஷயங்கள் ஏதாவது ஒன்று சொல்ல வேண்டும் என்ற காரணத்துக்காக சில நெகட்டிவ் விஷயத்தை அதிகமாக பரப்பும் இந்த சமூகத்திலிருந்து பாசிட்டிவான விஷயங்களை விதையுங்கள். அப்போ தான் வந்து நல்ல எண்ணங்கள் தான் வந்து எண்ணம் போல் வாழ்க்கை என்பார்கள். நல்ல எண்ணங்கள், நல்ல நம்பிக்கையை ஊட்டும் பேச்சுக்கள், உண்மை, அதை வந்து வெறும் பேச்சுக்களாக இல்லாமல் செயல்களாகவும் அது உதாரணமாகவும் இருக்க வேண்டும் அடுத்தவர். ஏன்னா இப்போ நிறைய ACL PCL பண்ணிட்டு பயந்துக்கிட்டு இருக்கிறாங்க, அது பண்ணால் பழையபடி நடக்க முடியாதுங்களே. நேற்றும் கூட தினமும் ஒரு நோயாளியை அதை பற்றி வந்து ஒரு நெகட்டிவாக சொல்வதை என்னால் கேட்க முடிகிறது. அவர்கள் பயப்படுகிறார்கள், பண்ணுனா இது மாதிரி மோசமாயிடும், அப்படியே ஓட்டிக்கலாமே, எலும்பு முறிந்தால் நம்ம உடனே எந்திரிச்சு நடக்க மாட்டோம், உடனே அறுவை சிகிச்சை செய்து கொள்வோம். ஆனால் ஜவ்வு கிழிந்தால் அட்ஜஸ்ட் பண்ணி பெல்ட் போட்டு சமாளிச்சலாம்னு நினைக்கிறோம். அப்படி கிடையாது. எதுவாக இருந்தாலும் தவறு என்று வரும்பொழுது, பிரச்சனை என்று வரும்பொழுது அதற்கு தீர்வை நோக்கி செல்ல வேண்டுமே ஒழிய அந்த தீர்வு நம்மளை தீர்த்து விடும் என்று நினைக்கக்கூடாது. ஒளிந்திருப்பது மறைக்கப்பட போவது உங்கள் ஆரோக்கியம். நன்றி, வணக்கம்.